வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசபந்துவின் ஆட்சேபனைகளை நிராகரித்த விசாரணை குழு. அதிகாரத்திற்காக வடக்கில் மீண்டும் இனவாதம், ஜனாதிபதியின் உரை. வடக்கு கிழக்கில் ராணுவத்தை அகற்றினால் பெரும் ஆபத்து, Sarath Fonseka எச்சரிக்கை. திருகோணமலையில் துப்பாக்கிச்சூடு, மோட்டார் சைக்கிளும் தீக்கரை, சந்தேக நபர் தப்பியோட்டம். யாழ் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தின் பொறுப்பற்ற செயல், நோய் பரவும் அபாயம். கொழும்பு பங்குச் சந்தையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். தென்னிலங்கையில் அண்ணன் தங்கைக்கு கிடைத்த மோசமான அனுபவம். விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை, காஸா மீது நெதன்யாகு பகிரங்க எச்சரிக்கை. வவுனியா மேல் நீதிமன்றத்தால் கஞ்சா உள்ளிட்ட பொருட்கள் அழிப்பு. உலக சாதனை படைத்த மட்டக்களப்பைச் சேர்ந்த இரண்டு வயது குழந்தை குவியும் வாழ்த்து.
தொடர்வன விரிவான செய்திகள்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழு பிரதிவாதி சார்பாக எழுதப்பட்ட ஆரம்ப ஆட்சேபனைகளை நிராகரித்துள்ளது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன மற்றும் நீதியரசர் டபிள்யூ எம் என் பி இத்தவல மற்றும் தேசிய போலீஸ் ஆணையகத்தின் தலைவர் இ டபிள்யூ எம் லலித் ஏகநாயக தலைமையிலான இந்த குழு நேற்று நாடாளுமன்றத்தில் கூடியதுடன் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் முதல் தடவையாக விசாரணை குழுவில் முன்னிலையாகியிருந்தார். இந்த நேரத்தில் இருபத்தி மூன்று குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை ஐஜிபி தேசபந்து தென்னகோனிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் பிரதிவாதி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஆர் வீரவிக்ரம மூன்று அடிப்படை ஆட்சேபனைகளையும் இரண்டு கோரிக்கைகளையும் முன்வைத்துள்ளார். அந்த உண்மைகளை முன்வைத்த பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் விசாரணை குழுவில் பங்கேற்க மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோர் இது தொடர்பாக தங்கள் ஆட்சேபனையை வெளிப்படுத்தியதாக நாடாளுமன்ற தொடர்பு பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து உண்மைகளையும் பரிசீலித்த விசாரணை குழு பிரதிவாதி சார்பாக எழுப்பப்பட்ட அனைத்து ஆரம்ப ஆட்சேபனைகளையும் நிராகரித்ததுடன் விசாரணையை தொடர முடிவு செய்தது. யுத்தத்தை முடிவுறுத்தியதன் மூலம் இந்த நாடு முழுமையாக சுதந்திரம் அடையவில்லை என்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மேலும் அதிகாரத்துக்காக வடக்கிலும் தெற்கிலும் மீண்டும் இனவாதம் தூண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யுத்தத்தை நிறைவு செய்துவிட்டதால் மட்டும் நாட்டில் முழுமையான வெற்றி கிடைத்துவிட்டதாக அர்த்தப்படுத்திக் கொள்ள முடியாது. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக நிலைநாட்டும் போதே முழுமையான வெற்றியாக அது மாற்றமடையும். நாங்கள் போதுமான அளவுக்கு ரத்தம் சிந்திவிட்டோம். இந்த பூமி தாய் நனைந்து ஈரம் கசியும் வரை ரத்தம் சிந்தியுள்ளோம். குருதி ஆறாக ஓடும் அளவுக்கு ரத்தம் சிந்தியுள்ளோம். தாய் தகப்பன் சிந்திய கண்ணீர் கங்கையாக பெருக்கெடுத்து ஓடும் அளவுக்கு கண்ணீர் சிந்தியவர்கள் நாங்கள். போரின் கொடிய வேதனைகளுக்கும் கொடும் வேதனைகளின் அனுபவங்களையும் எதிர்கொண்டவர்கள் நாங்கள். அவற்றை அனுபவமாக கொள்வதாயின் அவ்வாறான ஒரு நிலை மீண்டும் ஏற்படாமல் தடுக்க வேண்டும். நாங்கள் முழுமையான வெற்றியாளர்கள் கிடையாது. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டினால் மட்டுமே முழுமையான வெற்றியாளர்களாக மாற முடியும். அதன் காரணமாக கர்ஜனைகளுக்கு அஞ்சாமல் சமாதானத்துக்காக அனைத்து செயல்பாடுகளையும் முன்னெடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மீண்டும் ஒரு யுத்தத்தின் அச்சம் ஏற்படாத சமூகம் ஒன்றை நாம் உருவாக்க வேண்டும். அது மிகவும் கடினமான விடயம் என்பது எனக்கு தெரியும். ஆனால் எந்த வழியிலேனும் அந்த இலக்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும். எந்தளவு சிரமமான விடயமாக இருந்தாலும் சட்டத்தின் ஆட்சியை இந்த நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும். இந்த நாட்டில் அரசு நிர்வாகம் குறித்து உலகம் பாராட்டும் நிலை ஏற்பட வேண்டும். இந்த நாட்டில் குற்ற செயல்கள், போதை மருந்துகள் அற்ற தேசமாக மாற்றம் பெற வேண்டும். மோதல்கள் அற்ற, பகமை உணர்வுகள் அற்ற தேசம் ஒன்றை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அப்போதுதான் நாங்கள் முழுமையான சுதந்திரம் பெற்றவர்களாக மாறுவோம். தாய்நாடும் பலமான இறையாண்மை கொண்ட தேசமாக மாறும் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் தற்போது பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பல குறைபாடுகள் இருப்பதாக பீல்ட் மார்ஷல் Sarath Fonseka தெரிவித்துள்ளார். பல்வேறு இடங்களில் ராணுவ முகாம்களை அகற்றுவதையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பலாலி உயர் பாதுகாப்பு வலயம் வழியாக செல்லும் வீதியை திறப்பதையும் ராணுவ சீருடையில் இருந்த ஒருவராக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் ராணுவத்தை முகாம்களுக்குள் அடைத்து வைப்பது ஆபத்தானது என்றும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்தோர் யாழ்ப்பாணத்தில் பத்து தற்கொலை குண்டுதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள் என்று நினைக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு உருவாக்கப்படும் பயங்கரவாதிகள் சகாரனை போல தாக்குதல்களை தொடங்கினால் நூற்றுக்கணக்கான முகாம்கள் மீண்டும் நிறுவப்பட வேண்டியிருக்கும் என்றும் அத்தகைய நிலைமை ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் என்றும் Sarath Fonseka மேலும் கூறியிருக்கின்றார். திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவில் உள்ள சேருவில் பகுதியில் வைத்து நபரொருவர் மீது கட்டு துவக்கினால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் நாற்பத்தி ஆறு வயதுடைய நபர் படுகாயமடைந்துள்ளதோடு இரண்டு மோட்டார் சைக்கிள்களுக்கு தீ வைத்து எரித்துவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முன்பகை காரணமாக சேருவில் பகுதியில் வைத்து நபர் ஒருவர் மீது கட்டு துவக்கினால் சூடு நடத்திய நபர் மீண்டும் நூறு வீட்டு திட்டம் பகுதிக்குள் சென்று ஏனைய இருவரது இரண்டு மோட்டார் சைக்கிள்களை தீ வைத்து எரித்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச்சூடு தீ வைப்பு சம்பவத்துடன் தொடர்புடைய நாற்பத்தி ஐந்து வயதுடைய சந்தேக நபரை போலீசார் இனங்கண்டு எனினும் அவர் தப்பித்து சென்றுள்ள நிலையில் சேருநுவர போலீசார் சந்தேக நபரை தேடி வலை விரித்துள்ளதுடன் விசாரணைகளையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். யாழ் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் டெங்கு நோய் பரவுவதற்கு காரணமாக இருப்பதாக அந்த பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக நுழைவாயில் இருக்கும் பாதுகாப்பற்ற குப்பை தொட்டியில் உத்தியோகத்தர்கள் குப்பைகளை வீசி செல்வதால் மாடுகள், நாய்கள் அந்த குப்பை தொட்டியை அலங்கோலம் செய்து வருகின்றன. கடந்த இரண்டு நாட்களாக விடுமுறை நாள் என்பதால் நேற்று பணிக்கு வந்த அரச உத்தியோகத்தர்கள் குறித்த குப்பையை கண்டும் காணாமலும் விட்டுச் சென்றுள்ளனர். பிரதேச செயலகம் அமைந்திருக்கின்ற பகுதியில் வைத்தியசாலை, உணவகம், காவல் நிலையம், சமுர்த்தி நிலையம், வங்கி, பிரதேச சபை போன்றன காணப்படுவதால் அதிகளவான மக்கள் குறித்த இடத்திற்கு அடிக்கடி வந்து போகின்றார்கள். குறித்த குப்பையிலிருந்து துர்நாற்றம் வீசி வருவதால் நாய்கள் குப்பையை கிண்டி வருகின்றன. தமது அலுவலகத்திற்கு முன்னால் காணப்படும் குப்பையை சுத்தம் செய்ய முடியாத அரச உத்தியோகத்தர்கள் எவ்வாறு சமூக அக்கறையுடன் சேவை செய்வார்கள் என்று அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் அதிகரிப்பை பதிவு செய்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் அனைத்து பங்கு விலை சுட்டன் பதினெட்டு தசம் இரண்டு ஒன்பது புள்ளிகளால் அதிகரிப்பை பதிவு செய்திருக்கின்றது. அந்த வகையில் கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்குகளின் மொத்த விலை சுட்டன் பதினாறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஏழு தசம் ஆறு எட்டு புள்ளிகளாக பதிவாகியிருக்கின்றது. மேலும் கொழும்பு பங்குச் சந்தையின் மொத்த புரள்வானது நேற்றைய தினம் இரண்டு தசம் ஆறு பில்லியன் ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. கொலஸ்கொட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் பத்து வயது சிறுவனும் அவனது எட்டு வயது சகோதரியும் மூன்று ஆண்களால் மோசமான முறையில் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகியுள்ளனர். சிறுவர்களை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்திய இருபத்தி இரண்டு, எழுபத்தி மூன்று மற்றும் அறுபத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர்கள் மூவரும் கொலஸ்கொட போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் இருபத்தி இரண்டு வயதான இளைஞன் பாதிக்கப்பட்டவர்களின் நெருங்கிய உறவினர்களில் ஒருவர் எனவும் வீட்டிற்கு விருந்தாளியாக வருகை தந்துள்ளார் என்றும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை மற்ற இரண்டு ஆண்களும் அப்பகுதியில் வசிப்பவர்கள் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குழந்தைகளின் தாயார் வேலை நிமித்தம் வீட்டிலிருந்து வெளியில் சென்றிருந்த போது சந்தேக நபர்கள் வீட்டுக்கு சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இரண்டு பிள்ளைகளும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் பலாப்பிட்டிய நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை நிறுத்த சர்வதேச நாடுகள் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் Benjamin Netanyahu வெளிப்படுத்திய கருத்தானது போர் நிறுத்தத்திற்கான அழைப்பை புறக்கணிக்கும் விதமாக அமைந்திருக்கின்றது. இதற்கமைய காசா பிராந்தியத்தை தமது முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வரை தாக்குதல்கள் தொடரப்படும் என அவர் கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போரை தீவிரப்படுத்தி வருகின்றது. இதுவரை இஸ்ரேலின் தாக்குதலில் அறுபதாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த மூன்று நாட்களில் காசாவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் பாலஸ்தீனத்தின் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொண்டு செல்லும் வாகனங்களை இஸ்ரேல் அனுமதித்திருந்தது. ஆனால் ஹமாஸை முற்றிலும் ஒழிக்க முடியாமல் திண்டாடும் இஸ்ரேல் காசா பகுதி முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர உள்ளதாக தற்போது கூறியிருக்கின்றது. மேலும் ஹமாசுடன் சண்டை தீவிரமாக இருக்கின்றது. நாங்கள் முன்னேறி வருகின்றோம். விரைவில் காசா முழுவதையும் கட்டுக்குள் கொண்டு வருவோம். இதில் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்கள் வெற்றியை தடுக்க முடியாத வகையில் நாங்கள் செயல்படுவோம் என நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். வவுனியா மேல் நீதிமன்றத்தால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடைய சான்றுகள் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிஹால் முன்னிலையில் அளிக்கப்பட்டன. வவுனியா மடுகந்த காட்டு பகுதியில் அளிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் வரையான ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடைய கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு சான்றுகள் இவ்வாறு அளிக்கப்பட்டன. மட்டக்களப்பு செங்கலடி கொமாதுறையில் வசித்து வரும் கிஷான்ராஜ் மற்றும் பிரதீபா தம்பதியினரின் மகளான தன்யாஸ்ரீ என்ற இரண்டு வயது குழந்தை ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளின் தலைநகரங்களின் பெயர்களை குறைந்த நேரத்தில் ஒப்புவித்து சோழன் உலக சாதனை படைத்துள்ளார். இதன்போது நடுவர்களான சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணை செயலாளர் கதிரவன் இன்பராசா, மட்டக்களப்பு மாவட்டத்தின் பொதுத் தலைவர் சிவ வரதகரன் மற்றும் செயற்குழு உறுப்பினர் கவிஞர் தனுராஜ் போன்றோர் சிறுமியின் உலக சாதனை முயற்சியை முழுமையாக கண்காணித்து உறுதி செய்தனர். சோழன் உலக சாதனை படைத்த சிறுமி தன்யஸ்ரீக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், நினைவு கேடயம், தங்கப்பதக்கம், அடையாள அட்டை போன்றவை சிறப்பு விருந்தினர்களால் வழங்கி பாராட்டப்பட்டது. நிகழ்வின் முதன்மை விருந்தினராக பங்கேற்றிருந்த மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர் உலக சாதனை படைத்த சிறுமியை வாழ்த்தி பாராட்டினார். மட்டு செங்கலடி மத்திய கல்லூரியின் தலைமை ஆசிரியர் சுவர்ணேஸ்வரன், தொழில்நுட்ப கல்லூரி அதிபர் சோமசூரியம், கல்குடா வலய ஆசிரியர் ஆலோசகர் சுகந்தி நிரஞ்சன் போன்றோர் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.